ஹாய், ஹலோ, வணக்கம். பார்ட் சிக்ஸ், ஸ்கேம் ஸ்டோரியோட பார்ட் சிக்ஸ். இந்த ரிசர்வ் பேங்க்ல இருந்து பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பர்சன் பேசினாங்க. நாங்க ரிசர்வ் பேங்க்ல இருந்து பேசுறோம், நீங்க இந்த மணிக்கான டாக்ஸை நீங்க கட்டினாதான் இந்த மணி ஃபுல்லா உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு செக் வச்சாங்க. அப்ப நான் சொன்னேன், என்ன என்கிட்ட சுத்தமா மணி கிடையாது, நீங்க அந்த மணில இருந்து எடுத்துட்டு டாலர்ஸ் சொல்றீங்களே அதுல இருந்து எடுத்துட்டு வேணா எனக்கு மீதி கொடுங்க, உண்மையானா அதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க இல்ல அது முடியாது அப்படின்னு. அந்த பார்சல் சென்ட் பண்ண ஒரு பர்சன் லைன்ல இருக்காங்கல்ல, அவங்க ஃபோன் பண்ணி அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு எல்லாமே லாஸ் அப்படின்னா. ஏன் லாஸ், நீ கொடு அந்த த்ரீ லேக் சிக்ஸ்டி தௌசண்ட் நீ கொடு, நான் வந்து உனக்கு பார்சலை வாங்கி அமுச்சு விடுறேன் அப்படின்னு சொன்னதும், இல்ல ஏன் நான் பண்ண மாட்டேன், பண்ண மாட்டேன்னா வா நான் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நான் three lakh sixty thousand pay பண்றேன், அதுக்கப்புறம் நீ வாங்கிக்கோ அந்த பார்சலை, எனக்கு தேவையானதை கொடுத்துட்டு நீ மீதி எடுத்துக்கோ அப்படின்னு. இல்ல இல்ல அங்கெல்லாம் போய் சொல்லக்கூடாது, அவங்க அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஏன் சொல்லக்கூடாது, இவ்வளவு பணம் கொடுத்துருக்கேன், இப்பயும் நீங்க எனக்கு பைசா வேணும் மேல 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 போட்டுட்டே இருக்கீங்க, நான் இதுக்கு நான் ஃபாரின் ட்ரிப்பே ஒன்னு போயிட்டு வந்திருப்பேன், இங்க இருந்து ஒரு பார்சல் வந்ததுக்கு நான் இவ்வளவு பணம் கொடுத்துருக்கேன், இதுக்கு மேல முடியவே முடியாது அப்படின்னதுக்கு அப்புறம் ஃபோன் கால் கிடையாது, ஃபுல்லா என்ன பிளாக் பண்ணிட்டு ரெண்டு சைடுமே போயிட்டாங்க. கால் பண்ணாலும் அங்க பிளாக்னு வந்துருச்சு. இதுதாங்க, யாரா இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.